நீங்கள் புரட்சி என்பது சொல்லுவாங்க, ஒரு புரட்சி என்பது நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்கும். சிறு பொறி பெரும் காட்டு தீயை மூட்ட முடியும். என்ன அப்படின்னா, அது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் பத்தி போட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்புங்கிற ரூபத்தில் இளைஞர்கள் மத்தியில் போய் அது சேர்ந்துருச்சு. உடனே அவங்களுக்கு அது ஒரு ரிட்டார்ட், மக்கள் இளைஞர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் அது ஒரு பதிலடியாக இருந்தது.
ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
ஆனால் அதை அடக்கின அந்த அரசாங்கம் அதற்கு அடுத்தபடியாக அந்த மாணவர்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் ஊறி கிடந்த உள்ள கிடக்கை வந்து ஒரு வாரிசு அரசியல் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற அந்த கோபம், அந்த வன்மம் இந்த புரட்சியிலிருந்து தான் வெடிச்சுது. ஆரம்பித்த நோக்கம் என்னவோ வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஆரம்பித்து அது இந்த ஆட்சிக்கு எதிராக மாணவர்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் எப்படி கொண்டு போகப்பட்டதுன்னா, இந்த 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 கோபம் வந்து இந்த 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 கோபம் வந்து தனியாத கோபம், வாரிசு அரசியலை பற்றியான கோபம் வந்து தனியாத கோபம்.
வாரிசியல் அரசியல் நோக்கி போகுது கோபம்.